கிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான் சொல்றாரு. எவ்வளவு பெரிய பிராடுத்தனம் வேலை. பிராடு பசங்க பொய் செய்திகளை சினிமா வசூல் சொல்ற மாதிரி அரசியலையும் பிராடுத்தனம் பண்றதுதான் இந்த பிராடுகளுக்கு வேலை. விக்கிரவாண்டியில 20% ஓட்டு இருக்கு, பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க, புண்ணாக்கு இருக்கு, ஈரமண்ணு ஏற்கனவே சாம்பல் தான்.
அதாவது வன்மத்தினுடைய உச்சத்துக்கே ஒரு பெரிய மனுஷன் போனார் அப்படின்னா அது என்ன நடக்கும் அப்படின்றத இப்போதான் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அதுவும் கண்கூடா. ஒருத்தர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் அப்படின்னு சொல்லி பல போர்வையில் வந்து ஒருத்தர் உலாவிட்டு இருப்பார். அவர் பேர் ரவீந்திரன் துரைசாமி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செல்லமாக அவர் ஆர்டி ஆர்டின்னு கூப்பிட்றாங்க. இப்போ சொன்னார்ல சில வார்த்தைகள், ஃப்ராடு பசங்க ஃப்ராடு பசங்க. அது என்னன்னா கண்ணாடியை பார்த்து அவரே பேசிக்கிட்டு இருக்க விஷயம் தான். அடிக்கடி வந்து ஐயோ நான் யாரு நான் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது டே நீ ஃப்ராடுடா அப்படின்ற மாதிரி அவரே சொல்லிக்குவார் இல்லையா, அந்த மாதிரி தான். ஏன்னா அவர் யார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். போன வருஷம் 2024 தேர்தலுக்காக மதன் நடத்திய அந்த ஸ்டிங் ஆப்ரேஷனில் சிக்கிய ஒரு அரசியல் புரோக்கர் தான் இவர் ஆர்டி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதற்கு பிறகு வெளியே வந்து நான் மாதேஷ் ஒரு பக்கம் அழுதாலும் சரி, இவர் மீசையில் மண் ஓட்டலையே, என்கிட்ட மீசையே இல்லையே அப்படின்ற அளவுக்கு வந்து உருட்டிக்கிட்டு இருந்தாப்ல. இவர் ஒரு அரசியல் புரோக்கர். இவருக்கு யாருமே எதிரி கிடையாது, யாருமே நண்பன் கிடையாது. தோணும் போது ஒருத்தரை திட்டுவார், தோணும் போது ஒருத்தரை பாராட்டுவார், தோணும் போது ஒருத்தரை தூத்துவார். இதுதான் இவருடைய ட்ராக் ரெக்கார்டு. ஒரு ஒரு பேட்டியிலுமே பார்த்தீங்கன்னா நான் சொன்னது நடந்ததா இல்லையா, நான் சொன்னது தான் நடந்தது, நான் மட்டும்தான் சொன்னேன் அப்படின்னு அவரே அவருக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துவார். இது நடந்ததா இல்லையா நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவர் ஒரு நாளைக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தா பரவாயில்ல, ஒரு நாளைக்கு 100 150 அந்த மாதிரி வருஷ கணக்கில் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. எங்கே போய் ஆர்டின்னு தேடினாலும் ஒரு ஒரு வீடியோவில் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. எந்த வீடியோவை எதுக்கு பார்க்கணும்னு தெரியாது, எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. இதில் எப்போ அவர் கண்டுபிடிக்கிறதுன்ற மாதிரி இது இவருடைய ட்ரிக்ஸு. எல்லா இடத்துலையும் வேற வேறு மாதிரி பேசிட்டு அப்படியே வந்து ட்விஸ்ட் வச்சு விட்டுருவாரு. அப்புறம் பாவம் திக்கி திக்கி பேசுவாப்புல, ஆனால் நல்லா பேசுவார். நிறைய இந்த சோசியல் இன்ஜினியரிங்லாம் பண்ணுவார். நீங்கள் எதை கேட்டாலுமே அங்கே கள்ளர், அகமுடையர், மறவர், தேவர், பள்ளர் அப்படின்னு அப்படியே ஜாதி பேர்களாக போயிடுவார். அதாவது இந்திய தேசமே வந்து இந்த கேஸ்ட் சென்சஸ் எடுக்கிறதுல விழி பிதுங்கி கிடக்குது. அவன் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சாதிகளும் ஐயாவோட பாக்கெட்டில் தான் இருக்குது. எல்லா லிஸ்ட்டும் வச்சிருக்காப்புல. அத்துப்படி மெமரி கார்டே தேவையில்லை, அவரே வந்து ஒப்பிப்பாப்புல. இந்த ஸ்டேட்டா இந்த ஜாதி இருக்கும், இந்த ஜாதியில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் ஓட்டு போடுவாங்க, இவ்வளோ பேர் ஓட்டு போட மாட்டாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறான், இவ்வளோ பேர் செத்துட்டாங்களா, எல்லா சென்சஸையும் இவரு வச்சிருக்காரு. இவர்கிட்ட கேட்டிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். ஏன் கவர்மெண்ட் இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு தெரியல. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர் கூட இவரை பயன்படுத்திக்கணும். இவரை பயன்படுத்தி ஓவர் நைட்டில் தமிழ்நாட்டுடைய ஓவரால் சென்சஸை, அதுவும் கேஸ்ட் சென்சஸை ரொம்ப பக்காவாக சொல்லிடுவார். வாயிலே வர நல்லா சுற்றுவார். இவரை வச்சு பயன்படுத்துங்களேன். ஏன் அரசுகள் வந்து இவங்க பயன்படுத்த மாட்டேன்னு தெரியல. ஆனால் இவருடைய ப்ளஸ் என்னன்னா, எந்த கட்சியும் நேரடியாக சார்ந்து இருக்க மாட்டார். ஆனால் எல்லா கட்சிக்கும் புரோக்கர் வழி பார்ப்பார். பாஜக பக்கமாக இவங்களை கூட்டு போய் அங்கே சேர்க்கலாம். நான் மோடிக்கிட்டே பேசிட்டேன், நான் அமித்ஷாக்கிட்டே பேசிட்டேன், நேற்று கூட நான் சொன்னேன், நான் சொன்னதான் அவங்க கேட்டாங்க, நான் சொன்னதான் அவங்க நம்புவாங்க அப்படின்ற அளவுக்கு அப்படியே ஓப்பனாக பேசுவார். அளவுக்குலாம் கூட கிடையாது, அப்படியே பேசக்கூடிய ஒரு மா மனிதர் தான் இவர். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் கொந்தளிச்சு அப்படியே பிபி ஐ ஷூட் ஆகி டிபேட்ஸ் எல்லாம் உட்காந்து பேசும்போது தன்னிலை மறந்து சில விஷயங்களை உண்மையை அவரே போட்டு உடச்சிருவாப்புல. அப்படி தான் வந்து சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் இருக்கும்போது என்னென்னலாம் பேசுனாங்க, நாம் தமிழர்கள் வச்சு வசப்பாடினதெல்லாம் தெரியும். ஆனால் அவரையும் கூட்டு போய் ரஜினி அவர்களை சந்திக்க வச்சு அங்கே ஒரு புரோக்கரேஜ் வேலையை பார்க்கினார். அதற்கப்புறம் 2024 பொது தேர்தலில் முன்னாடி இந்த ஸ்டிங் ஆப்ரேஷனில் நம்ம பார்த்தோம்ல, மாதேஷோட சேர்ந்துக்கிட்டு இவங்களை டிஃபேம் பண்ணலாம், அவங்கள இது பண்ணலாம், நீங்கள் ஃபேம் பண்ணுறதுக்கு ஒரு காசு, டிஃபேம் பண்ணுறதுக்கு ஒரு காசுன்னு சொல்லி காசை வாங்கிக்கிட்டு இப்படி பண்ணுறதுக்கு நீங்கள் வேணாம், பெரிய மனுஷனாக இருக்கீங்க, நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு நினைக்கிறேன். இந்த காணொலியில் இது வரைக்கும் மரியாதை கொடுத்தா பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். தெரியல, அவருடைய செயல்பாடுகள் சில குறைகளாக ஒரு ஃப்ளோவில் ஏதாவது நான் பேசியிருப்பேன், மன்னிச்சிருங்க. முக்கியமாக இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு ரஜினி தான் டாப்பு, ரஜினி தான் சூப்பர், விஜய் எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவர் சினிமாவிலே வேஸ்ட்டு, சிவகார்த்திகேயன் அடுத்து சூப்பர் ஸ்டார்னு தெரிஞ்சுதான் அவர்கிட்ட துப்பாக்கியை கொடுத்து அவர் வாக்காளர்கள்லாம் இவர் கவர்றதுக்கு முயற்சி பண்ணுறாராம். என்ன ஒரு உருட்டு, தாயக்கட்டை மட்டும் இருந்தால் அப்படியே எல்லாரும் தாயம் போட்டு தாயம் போட்டு தாயம் போட்டு உருட்டி உருட்டி விளையாடி இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு உருட்டா இருக்கு, மொரட்டு உருட்டு. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஸ்டாலின் தான் முதல்வர், Stalin is more dangerous than கருணாநிதிலாம் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருப்பாப்ல. என்னடா டேஞ்சரஸ்னா, யாருடா டேஞ்சரஸ்னா, ஆமாம் மக்களுக்கு டேஞ்சரஸ். ஆனால் மோடி அவர்கள் தான் பிரதமராக வரணும், இங்கே பாஜக ஆட்சி கூட்டணி வரணும், எடப்பாடி அவர்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது. நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு அரசியல் ஞானம் உள்ள ஒருவர், இவ்வளவு அரசியல் தெளிவுள்ள ஒருவர், இவ்வளவு கொள்கைகளில் கோட்பாடுகளில் பிடிப்பு இருக்கக்கூடிய ஒருவர், இதை செஞ்சால் இங்கே ஓட்டுவாங்களா, அதை செஞ்சால் இதை ஓட்டுவாங்களான்னு நினைக்கிற ஒருவர் ஏன் நீங்கள் சொந்தமாக ஒரு கட்சி ஆரம்பிக்கக்கூடாது? இல்லைன்னா இருக்கின்ற ஏதாவது ஒரு கட்சியில் உங்களுக்கு பிடிச்ச கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சியில் இணைஞ்சி ஏன் நீங்கள் அரசியல் செய்யக்கூடாது? ஏன் இந்த வாக்கு அரசியலில், வாக்கு வங்கி அரசியலில் நீங்கள் சொல்கிற அந்த சோசியல் இன்ஜினியரிங்லாம் உள்ள தூக்கி போட்டு கிண்டி கிளறி எதையாவது செஞ்சு ஏன் குக் பண்ணி நீங்கள் திங்கக்கூடாது? ஏன் மற்றவங்களையே நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்க தள்ளி விடுறீங்க? அதாவது ஒரு காமெடி கூட இருக்குது, மச்சான் வெளிநாட்டில் ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு நல்ல வேலை நல்ல சம்பளத்தில் இருக்குது, நீ போறியா அப்படிமா. நல்ல வேலை நல்ல கம்பெனி நல்ல சம்பளம்னா நீயே போக வேண்டியதானே, நீ ஏன் எனக்கு சொல்கிற அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லை? அந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சால் ஓட்டு விழும், இதெல்லாம் செஞ்சால் சிஎம் ஆயிடலாம், இதெல்லாம் செஞ்சால் நீங்கள் தோத்துருவீங்க, இவங்களோட நீங்கள் கூட்டணி செல்லாம் தோத்துருவீங்க. விஜய் அன்டெஸ்டடு, இங்கே விஜய் அன்டெஸ்டடுன்னு சொல்கிறவர் தான் அன்றைக்கி ரஜினிக்கு வந்து 50% இருக்குதுன்னாரு. யோ களத்தில் அவரு நல்ல மனுஷன், அவர் ஏதோ கிரவுண்ட் லெவலில் சர்வேலாம் எடுத்து ஓகே அப்படின்னு ரைட்டு பிரச்சனை தெரிஞ்ச உடனே அவர் சிம்பிளாக எனக்கான பாதை இது இல்லை, நான் என்னுடைய பாதையில போய்க்கிறேன்னு சொல்லிட்டு எப்பா சாமின்னு கும்பிடு போட்டு கிளம்பிட்டார். இவன் இப்படி தான் உசு பேத்துவான், இவங்க மாதிரி ஆளுங்கள்லாம் கூட வச்சுக்கிட்டோம்னா நம்ம கதி அவ்வளோதான் அப்படின்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. ரஜினி அவர்கள் தெளிவான முடிவு எடுத்தார். இன்றைக்கும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் மேலே என்ன காண்டு அப்படின்றது தெரியல. அவர் அவ்வளோ வன்மத்தோட குழவி கொட்டுற மாதிரி கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாப்புல. அவரையும் ஆனந்தனாவையும் பார்த்தா அப்படி ஒரு கப கப கபன்னு எரியுது. ஏன் அவ்வளோ டென்ஷன், ஏன் புரியல. இல்லை இவங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுனால உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா, இல்லை உங்களுடைய வருமானத்தில் ஏதாவது பிரச்சனையா? முக்கியமாக இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்கள் வருமானம் டபுள் மடங்காக ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். எல்லா இடங்கள்லையும் அந்த அளவுக்கு பேமெண்ட் வருதான், நீங்கள் இப்படி பேசுங்க, நீங்கள் அப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நாம் தமிழர் ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்து போகும்போது ஒரு பக்கம் என்ன, இது வந்து தம்பிக்கு வந்து செட் ஆகுமான்னு தெரியல, அவர் அதை எதிர்பார்க்குறார் இதை எதிர்பார்க்குறார் உருட்டு. இப்போ அண்ணன் போரை தொடுத்துட்டாரு, எல்லாருக்கும் ஒரே பதட்டம். தவெகவினர் ஐயோ இந்த போரை எப்படி சமாளிக்க போறோன்னு தெரியலன்னு பதற அளவுக்கு இருக்காங்களாமா. இவர் அதை பார்த்தாராமா. அதனால வந்து இன்னைக்கு அண்ணனோட சேர்ந்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அடிக்கலாம்னு அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஐயோ, இப்படிப்பட்ட அரசியல் புரோக்கர்கள் இருக்கக்கூடிய இந்த காலத்துல எப்படித்தான் வந்து அரசியல் செய்யறதுன்றது புரியலிங்க. நான்லாம் ஏதோ என் சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரசியல் கட்சியில ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு மக்களுக்கு என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எதையுமே நான் செய்ய மாட்டேன், ரெஸ்பான்சிபிளாக எடுத்துக்க மாட்டேன், ஆனால் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பேசும் அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு மனநிலைன்னு தெரில, இது எந்த மாதிரியான ஒரு க்ரீச்சர்ஸ்னே புரியல. ஏதாவது ஏலியனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் then தயவு செஞ்சு கமெண்ட்ஸை கொஞ்சம் நாகரிகமான வார்த்தைகளோடு போடுங்க. யாரும் don't use bad words, ஏன்னா இது விஜயனாக்கு பிடிக்காது. அதையும் இந்த காணொலியில் தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.